எனக்கு ஒரு தங்க காயின் கீழே கிடந்துச்சுடி.
ம்.
அதை வச்சு என்ன பண்ணலான்னா, நாளைக்கு எடுத்துகிட்டு போகலாம். கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அது உண்மையான தங்கம் தானான்னு டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு விற்றுட்டு
ம். ம்.
அழகாக ஒரு 1 கோடி ரூபா வரும்னு நினைக்கிறேன்.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடி.
ம்.
வரும்னு நினைக்கிறேன், தெரியல சரியா. ஒரு 60 லட்ச ரூபாவில் வீடு வாங்கிக்கலாம், இல்லை இடம் வாங்கிக்கலாம்.
ம். என்ன வீடுடா வாங்க போகிற?
தாஜ்மஹால் வாங்கலான் இருக்கேன்.
50 kg Taj Mahal எனக்கே எனக்கா.
ம், தாஜ்மஹால் உனக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு தருவாங்களா?
அப்புறம்
ம், தருவாங்க, வாங்கிட்டு ம், கனவுல தருவாங்க, வாங்கி வச்சுக்கடா.
100 கோடி ரூபா சொல்லுவாங்களா? பேசாமல் ஒரு 10 ஏக்கர் இடமும் வாங்கிக்கலாம் 1 கோடி ரூபாவில்.
ஏக்கரா வாங்கி என்னடா பண்ண போகிற?
சரியா? உன்னை மாடு மேய்க்க விட்டு
ஒரு கவ், அதாவது ஒரு மாடு.
ம்.
சாணி அள்ளி போட்டுட்டு.
ம், அதுக்கு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், மாடு மேய்க்கிறதுக்கு.
சரியா?
ம்.
எல்லாம் ஹோட்டல் ஆரம்பிப்போம்.
ஹோட்டல்.
சரியா?
ஹோட்டல் என்ன ஹோட்டல்டா?
ஹோட்டல்னா என்ன ஹோட்டலா?
ஏய், வெஜ் இருக்குது, அதில் நான்வெஜ்ஜுன்னு இருக்குல்ல.
நான்வெஜ்ஜு தான். வெஜ்ஜு நமக்கு வந்து அலர்ஜி.
ம்.
சரியா?
ஏன், எனக்கு வெஜ்ஜு தாண்டா பிடிக்கும்.
என்ன பண்ணுறேன், உனக்கு மேக்ஸ் வருமா?
ம். மேக்ஸ் வரும்.
உன்னை ஈஸியாக ஏமாற்றி விடுவாங்க.
ம்.
நீ பொரட்டை அடி,
3 முட்டை பரோட்டா.
ம்.
நான் கல்லால் உக்காந்துக்கிறேன்.
நீ அதெல்லாம் இல்லை, நான் கணக்கு போடுவேன், நான் வந்து கல்லால் உட்காந்துக்கிறேன்.
உனக்கு கணக்கு தெரியாது. சரி, டக்குன்னு நான் ஒரு கணக்கு கேட்குறேன், சொல்லு பார்ப்போம்.
சொல்லு.
ஆ சரி, 100 ரூபாவில் 79 ரூபா போனால் மீதி எவ்வளோ?
100 ரூபால
79 ரூபா போனால் எவ்வளோ மீதி? டக்குன்னு சொல்லு.
மீதி 21 ரூபா.
ஏய், நீ 100 ரூபாவில் 100 ரூபா உனக்கு கேட்டு கேட்டு திரும்ப திரும்பலாம் கேட்கக்கூடாது.
ஏய் ஏய் இருபத் சரி.
ஒரே தடவை தான் ஒரு கேள்வி.
ஆ.
சரி, 500 ரூபா நோட்டாக கொடுக்குறாங்க.
சரி, 500 ரூவா நோட்டு. ஆ.
ம், அதில் வந்து கரெக்டாக 39 ரூபா போச்சு.
ஆ. ம். 39 ரூபா போச்சா? ஏ, அவ்வளோ எல்லாம் ஹோட்டலில் யாராவது 35 ரூபாய்க்கு சோறு வாங்குறதுக்கு யாராவது அப்படிலாம் இருக்குது.
அதெல்லாம் நீ பேசக்கூடாது. மீதி எவ்வளோ தருவ?
ஆ.
அதனால தான் நான் உன்னை பொட்டை அடிக்க சொல்கிறேன்.
சரி,
Emotional.
இப்போ நான் கொஷின் கேட்குறேன், நீ சொல்லு பார்ப்போம்.
சரியா? சொல்லு.
ஆ. 1000 ரூபால 28 ரூபா போச்சுன்னா எவ்வளோ சொல்லு, டக்குன்னு சொல்லு.
1000 ரூபா நோட்டே கிடையாதுன்னு நான் சொல்லிடுவேன் டக்குன்னு சொல்லிட்டேன். ஆமாம், உண்மை தானே. 1000 ரூபா நோட்டே கிடையாது இல்லை.
சரி சரி, இரு, வேற நான் கேட்குறேன். 500 ரூபால 345 ரூபா போயிடுச்சுன்னா எவ்வளோ?
500 ரூபாவில்
யோசிக்கவே கூடாது. 345 ரூபா.
165 ரூபா.
நீ யோசிட்ட, திரும்ப கேட்குறல.
யோசிக்கவே இல்லடி.
திரும்ப
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது.
வேணாம்லாம் இல்லை.
இரு.
சரி, ஹோட்டலே ஆரம்பிக்க வேணாடி. சரி விட்டுரு.
ஏய் இருடா. ஆஹா, ஹோட்டல் விட்டுரு.
ரெண்டு எருமை மாடு வாங்கி தந்துடுறேன்.
கணக்கு
எருமை மாட்டு பால் ஒரு லிட்டர் எவ்வளோ தெரியுமா? 65 ரூபா 80 ரூபா பக்கமாக இருக்கும்.
நீ அப்படியே டாபிக் நீ மாத்துற. இரு. 500 ரூவால 362 ரூபா போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ?
ம். 500 ரூபால
302 ரூபா. இந்த மாதிரி கேட்கக்கூடாதுன்ட்டு உன்னைய செருப்பு பிஞ்சுக்கோ. நீயே
என்னடி இது, எனக்கு சரியாக காதில் விழுகல, அதனால கேட்குறேன்.
இப்போ இந்த பேசிட்டு இருக்க சாக்கில் நீ வந்து கணக்கு போடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
பரமா படிடா.
சரியா?
அப்புறம்
இப்போ யோசிச்சு சொல்லுவேன். அதுதான் உனக்கே கணக்கு தெரில, உனக்கு கணக்கு தெரில, நீ புரோட்டாடி.
நான் சொல்லவே இல்லடி. நான் சொல்லவே இல்லை. 178 ரூபா மீதி சொல்லிட்டேனா?
ஆஹா, நான் உன்கிட்ட இப்போ நான் கேட்கல. நான் கேட்டு முடிச்சு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு.
எனக்கு மேக்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்தது.
5 இன்ட்டு 5 பெருக்கல் 5.
ஏ 5 25 25.
5
ஆமாடா.
சொல்லு.
என்னடா 5 25 தான்டா.
இரு, கணக்கு போட்டுட்டு இருக்க மனசுல.
ஏய் வாய்ப்பாடு தான்டா. 5 25.
சரி.
ஆ
ஆஹா, நான் கணக்கு தெரியலடி, நீ மேக்ஸில் வீக்கு.
என்ன அஞ்சாம் இப்பெல்லாம்
உனக்கு மேக்ஸ் வராது, ஏன்னா உனக்கு மேக்ஸ் வந்தது.
எனக்கு மேக்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்தது.
டைலாக் கொசரம் இந்த மேக்ஸ் பற்றி பேசுனியா சொல்லு.
ஆமாம், இப்போ அதனால ஹோட்டல் பிளானை கேன்சலு.
சரி.
வேறு என்ன பண்ணலாம்? வட்டி கூட்டலாம்.
என்னதுடா?
காசை 1 கோடி ரூபாய வட்டி கூட்டிட்டு அந்த வட்டி குட்டி போடும், அப்புறம் குட்டி சட்டி போடும், அப்புறம் நமக்கு வராது, ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க.
ம் ம்
இது சரியாக வராது இந்த பிளானு.
ஆமாம்.
வேறு என்ன பண்ணலாம்? தங்கத்துலேயும் இடத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணால் எப்போவுமே பெரிய லாபம்பாங்க.
ம் சார் லேண்டு வாங்கி வாங்கி போட்டுடுறேன். என்ன சொல்கிற?
வாங்கி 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 போட்டுறேன்டி, சரியா?
5 வருஷத்துக்கு அப்புறம் லேண்டோட ரேட் அதிகமாகிடும்.
நாளைக்கு அது மட்டும் தங்கமாக இருக்கணுமா?
அதில்
பயங்கரமாக இருக்கணும் நாளைக்கு.
ம்
ஃபஸ்ட்டு நீ அதுக்கு சரி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டா நீ ஃபஸ்ட்டு என்ன வாங்குவ?
என்னதுடா?
ஃபஸ்ட்டு
என்னது? தங்கத்தை கொடுத்துட்டா அமௌண்ட்டு தாண்டா வாங்குவாங்க.
நீ ஃபஸ்ட்டு என்ன வாங்குவ? அமௌண்ட்டு வாங்கிட்டு
அமௌண்ட் வாங்கிட்டாடா ஃபஸ்ட்டு நான் வீடு கட்டுவேன்டா.
ஃபஸ்ட்டு வீடு கட்டிடுவியா?
ஆமாம்,
அமௌண்ட்டை வாங்கினோடனே ஃபஸ்ட்டு வீடு கட்டிடுவ.
வீடு கட்டிடுவேன்.
வேறெல்லாம் எதுவும் உனக்கு வாங்க மாட்டேன்.
ஃபஸ்ட்டு வீடு கட்டுவேன். வீடு கட்டிடுவேன். வீட்டில் சந்தோஷமாக இருப்பேன், அவ்வளோதான்.
வீடு கட்டிட்டு சந்தோஷமாக இருப்ப.
ஆ நம்மளுக்கு இருக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருந்தால் போதாதா?
இப்போ அப்படி தானே இருக்க?
என்னது? இப்போ அப்படி தான் இருக்கேன்.
இடம் இருக்குது, வீடு இருக்குது, ஆனால் ஏன் சந்தோஷமாக இருக்கும் வச்சுக்க மாட்டேன்ற? என்னையும் சரி உன்னையும் சரி.
ஏன் நீ சந்தோஷமா இல்லையா?
நான் இருக்கிறேன், உனக்கு அப்படிதான் தெரியுதா பார்த்தா சந்தோஷமா?
எப்படி தெரியுதா பார்த்தா? தெரியும். ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா?
ம்
அது உனக்கு தாண்டி சரியாக வரும்.
அப்போ நீ சந்தோஷமா இல்லையா?
தெரியல, ஏதோ கிடக்கிறேன், ஏதோ நானும் பேசுகிறேன், சிரிக்கிறேன், நடக்கிறேன்.
சரி. ம்
நானும் பேசுறேன், சிரிக்கிறேன், நடக்கிறேன். ஆனா திரும்ப திரும்ப இந்த ஒரு கேள்விதான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
நான் திரும்ப திரும்ப என் மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது என்னடா ஜோக்கு அது?
இந்த பஞ்சு டயலாக் பேசுறதுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை.
ஊ, ஊ, ஊ. இப்படி தானே என்ன பேசுறதுன்னே தெரியாமல் பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பேன்.
பேசணும். யோசிச்சு பேசுகிறேன்டா.
யோசிச்சு பேசுகிறேன். நீ இந்த மாதிரிலாம் யோசிச்சு எல்லா இடத்துலையும் பேசியிருந்தேன்னு வச்சுக்கோ, கரெக்டாக இருந்திருக்கும் வாழ்க்கையில்.
சரி. உன் மூளையை மட்டும் வெட்டி முட்டியில் வச்சிருப்போம் மூளையை.
ஆளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்கள். பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கள்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும்.
ம்
என் மூளையை வெட்டி முட்டியில் வச்சுருக்கேன். உன் மூளை டைரெக்டாக முட்டியில் தான் அது பிறந்து வளர்ந்துச்சு,
ம் ம்
முதுகில் வளர்ந்துச்சு மூளை.
உன் மூளை மூளையை மண்டையில் வைக்காம முட்டியில் வச்சு சுற்றிட்டு இருக்க நீங்கள்.
ம். இது ஜோக்கா?
நீ ஜோக்குன்னு
இப்போ சிரிக்கணுமா?
இதுக்கு பேர் ஜோக்கா?
தான் சொல்கிறேன்.
சரி சரி,
இதுக்கு பேர் ஜோக்கு. நான் வந்து சொன்னாதான் அது ஜோக்கு. ஜோக்கு இல்லைன்னா அது ஜோக் கிடையாது.
முந்தியெல்லாம் ஒரு ஜோக்கை சொல்லி எல்லாரும் சிரிங்க சிரிங்கன்னு சிரிக்க வைப்பேன். இப்போ ஊரே என்னை பார்த்து சிரிக்கும் போல் இருக்கு நாகப்பிள்ளை.
என்ன சொல்ல வர?
சரி, இப்போ அந்த தங்க காசு எங்கடா?
அந்த தங்காசு எங்கேயா?
எங்க எங்கே வச்சிருக்க?
கனவு வந்துச்சு,
அசையாத மரம் ஒன்று கீழே.
உண்மையிலே ஜோக்கர் தான்.
தூக்கம் வர மாட்டேங்குது. சரி நீ சும்மா தானே இருக்கிற, வெட்டியாக தான் பேசிகிட்டு இருந்தா நீ என்ன தான் சொல்கிறன்னு பார்த்தேன்.
லூசா?
ஆனால் பொட்டை அடிக்கிறதுலேருந்து கணக்கு போடுற வரையும் இவ்வளோ பேசுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
ஏ போடா நீ. ம் ம் ஏன் கற்பனையிலே வாழ்வியாட்டுக்க.
செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சுடி. அப்பா எனக்கு இப்போ கொஞ்சம் தூக்கம் வருது, சரி நான் அப்படியே தூங்குறேன். சரி.
எனக்கு இந்த திறமை ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையில இருக்கு. பல விதமா திறமை பண்றாங்க. எல்லாரும் எல்லா சேனலையும் பார்க்கணும். அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.